வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. சற்று முன் வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு, பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக நீதிமன்றம் ஒரு அதிரடி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமர்த்த மறந்துடாதீங்க. தமிழக அரசானது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டிருந்தது. அதேபோல் கடந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பாக 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் மோகன்தாஸ் என்பவர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தார். பொங்கல் பரிசு தொகை பலன் 2000 ரூபாய் ரொக்கமாக வழங்க வேண்டும் என்று. இந்த வழக்கினை விசாரித்த நீதிமன்றம் பொங்கல் பரிசு தொகுப்புடன் 2000 ரூபாய் வழங்க உத்தரவிட மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் பொங்கல் தொகுப்புடன் 2000 ரூபாய் ரொக்கம் வழங்குவது அரசின் கொள்கை முடிவு என கூறி மோகன்தாஸ் தொடர்ந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது, நிதி பற்றாக்குறையின் காரணமாக இந்த ஆண்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் வழங்க முடியாது என்று. ஸோ இதைத் தொடர்ந்து மோகன்தாஸ் வழந்த வழக்கு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம் ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு. ஏதேனும் சந்தேகம் இருப்பில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.